வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. இன்று செவ்வாய்க்கிழமை. என்னுடைய மாமா நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு பிறகு வருவதாக கூறினார். என்னுடைய மாமா எந்த கிழமை வருவார் அப்படின்னு டென்த்து நியூ புக்ல கேட்டிருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. ஃபர்ஸ்ட் இந்த நாற்பத்தி அஞ்சை ஏழால வகுத்துருங்க. அது ஏழால வகுத்தா ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டுன்னு வரும். அப்போ மீதி மூணு இருக்கும். கரெக்டுங்களா? மூணு. சரிங்களா? அப்போ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அப்ப நாளைக்கு புதன்கிழமை, நாளை மறுநாள் வியாழக்கிழமை, ரெண்டு நாள் ஆச்சா? அதுக்கு அடுத்தது மூணாவது நாள் வெள்ளிக்கிழமை. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இந்த மாடல்ல ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டுட்டான், ரெண்டாயிரத்தி பதினாறு விஏஓ எக்ஸாம்லையும் கேட்டுட்டான். மொத்தம் ஒன்பது கேள்விகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல ஆறு கேள்விகள் டென்த்து நியூ புக்ல இருந்துங்க. இந்த ஒன்பது கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த டைப் எப்படி போடலாம் அப்படின்றத முதல் கொஸ்டின் படிச்சுட்டு சொல்றேன், தெளிவா புரியும். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை, அறுபத்தி ஒரு நாள் கழித்து என்ன கிழமை அப்படின்னு கொஞ்சம் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு விஏஓ, ரெண்டாயிரத்தி பதினேழு பிசி எக்ஸாம், ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆர்ஆர்பி எக்ஸாம்ல இதே கேள்வி கேட்டு வச்சிருக்கான். அதாவது இன்னைக்கு திங்கக்கிழமையாங்க, ஓகே, அறுபத்தி ஒரு நாள் கழித்து என்ன கிழமை அப்படின்னு கேட்குறான். நீங்க என்ன பண்ணோம், அறுபத்தி ஒரு நாள் நம்ம கூட்டினே போனோமா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஈஸி. நமக்கு ஒரு வருஷம்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்கு, கரெக்டு. இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கு நம்ம கிட்ட கிழமை இருக்கான்னு கேட்டா, அதாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிழமையா இருக்குதே, கிடையாது, ஏழே கிழமை தான். இப்போ திங்கக்கிழமைனா செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, மறுபடியும் திங்கள் வரும். அப்ப ஏழு நாளைக்கு ஒரு முறை திருப்பி திருப்பி அதே தான் வரும். ஆமா தானேங்க? இன்னைக்கு திங்கக்கிழமைனா ஏழு நாளைக்கு அப்புறம் போய் எட்டாவது நாள் பார்த்தா திங்கக்கிழமை தான் இருக்கும். அப்ப ஏழு நாளைக்கு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் திங்கள் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால நீங்க அறுபத்தி ஒரு நாளைக்கு நம்ம கவுண்ட் பண்ண தேவை இல்லை. அதுக்கு பதிலா இந்த அறுபத்தி ஒண்ணுன்னு கொடுத்துருக்கான் இல்லையா, அதாவது ஒரு கிழமைய கொடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் என்ன கிழமைன்னு கேட்டானா அது எத்தனை நாள் கொடுத்துருக்கான், அறுபத்தி ஒண்ணு. அதை ஏழால வகுத்துருங்க. ஏன் ஏழால வகுக்கணும்? ஏழு கிழமைகள் தான் இருக்கு, ஏழு கிழமை தான் திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகும். அதனால நான் ஏழால வகுத்துக்கிறேன். புரியுதுங்களா? புரியுது சார். இப்ப ஏழால முழுமையா எத்தனை வாட்டி பர வரும்னு பார்த்தோன்னா ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, ஒன்பது ஏழு அறுபத்தி மூணு. இங்க இருக்கிறதே அறுபத்தொன்னு தான். அப்போ ஒன்பது ஏழு அறுபத்தி மூணு வராது. அப்ப எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு அடிபட்டுரும்.
கரெக்டாக ஐம்பத்தி ஆறு எட்டு ஏழு வந்து அதாவது எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு போயிடுது. மீதி எவ்வளோ இருக்கு? அறுபத்தி ஒன்றில் ஐம்பத்தி ஆறு போச்சுன்னா அஞ்சுன்னு வருது மீதி. கரெக்டா? இந்த மீதி இருக்கிற அஞ்சு தாங்க முக்கியம். புரியுதுங்களா? மீதி எத்தனை நம்பர்ஸ் வருது அப்படின்னு பாருங்க, அஞ்சுன்னு வருது. அவ்வளோதாங்க, போதும், இது போதும். இப்போ பாருங்க, இன்னைக்கு திங்கக்கிழமை, அப்போ அஞ்சாவது நாள் என்ன கிழமை? அது கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸி தானே, புரியுதுங்களா? அப்போ இன்னைக்கு திங்கக்கிழமைன்னா முதல் நாள், நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அதுக்கு அடுத்தது ரெண்டாவது நாள் புதன்கிழமை, மூணாவது நாள் வியாழக்கிழமை, நாலாவது நாள் வெள்ளிக்கிழமை, அஞ்சாவது நாள் சனிக்கிழமை. சனி ஆப்ஷன் பி தான் சரியான. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதுக்கு பெரிய ஃபார்முலாலாம் கிடையாது. டென்த்து புக்கில் போய் பார்த்தா ஃபார்முலாலாம் குத்து வச்சிருப்பான், அதெல்லாம் தேவையில்லை. சார் எனக்கு ஆனால் குழப்பமா இருக்குது சார், இன்னைக்கு திங்கக்கிழமைன்னு சொல்லிக்கிறாங்களே, இது கணக்கில் எடுத்துக்கணுமா கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி சில அறிவாளிகள் கேட்பாங்க. இருந்தாலும் நான் சொல்லிடுறேன், ரொம்ப ஈஸி. அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, நான் வந்து உங்களுக்கு கால் பண்ணி என்னப்பா நல்லா இருக்கிறியாப்பா, நான் இப்போ ஒரு மூணு நேரத்தில் வரேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. இப்போது கடிகாரத்தில் பார்த்தா ஒரு மணி ஆகுது. எனக்கு ஃபோன் பண்ணி சொன்ன நபர் வந்து மூணு மணி நேரத்தில் வரேன்னு சொல்கிறாரு, மூணு மணி நேரத்துக்கு அப்புறம். அப்படின்னா அவர் எத்தனை மணிக்கு வருவார்? நம்ம ஜென்ரலாக நம்ம ரியல் லைஃப்பில் எப்படி பார்ப்போம்? இப்போ கடிகாரத்தில் ஒரு மணி ஆகுதா? ஆமாம், மூணு மணி நேரத்துக்கு மொத்தம் வருவான்னா ரெண்டு மூணு நாலு மணிக்கு வந்துடுவான் அப்படி தானே நம்ம சொல்லுவோம். கரெக்டா? அதாவது கரண்ட்ல என்ன டைம் ஆகுதோ அதை நம்ம கணக்கிலே எடுத்துக்க மாட்டோம். கரெக்ட் தானேங்க? இப்போ உங்க கடிகாரத்தில் ஒரு மணி ஆகுதுங்க, நான் ஃபோன் பண்ணி மூணு நேரத்தில் வந்துடுறேன்பா, மூணு நேரத்துக்கு அப்புறம் அப்படின்றான். அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு மணியே கணக்கு எடுத்துப்பீங்களா? கடிகாரத்தில் இருக்கிற அப்படி எடுத்துக்க மாட்டோம். ரெண்டு மூணு நாலு நாலு மணிக்கு வந்துடுவோம்பா அப்படி தானே சொல்லுவோம். அப்போது கரண்ட்ல என்ன டைம் இருக்கோ அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். அப்படிதானேங்க ரியல் லைஃப்ல. அதே மாதிரி இன்னைக்கு திங்கக்கிழமைன்னு சொல்லிட்டான்னா இது கரண்ட்ல இருக்குது. கரண்ட்ல இருக்கிற திங்கக்கிழமை நம்ம கணக்கு எடுத்துக்க மாட்டோம். அப்போ அஞ்சு நாள் வேணும். அப்போ அஞ்சு நாள்னா இப்போ திங்கள் விட்டுருங்க, செவ்வாய் ஒன்று, வியாழன் ரெண்டு, வெள்ளி மூணு, மாற்றி சொல்லிட்டேன்னா செவ்வாய் ஒன்று, அதுக்கப்புறம் புதன் ரெண்டு, வியாழன் மூணு, வெள்ளி நாலு, சனி அஞ்சு, அப்போ சனிக்கிழமை. அவ்வளோதான். புரியுதா? அப்போ தெளிவாக வச்சுங்க, இன்னைக்கு கரண்ட்ல இருக்கிற கிழமையை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டாம், அதுக்கடுத்து நம்ம போட்டுக்கிட்டாவே போதும். இதெல்லாம் ரியல் லைஃப்ல பாருங்க. ஓகேவா? புரியுதுங்களா? புரியுது. புரியலனா அடுத்த கேள்வி பாருங்க, தெளிவா புரியும். சூப்பர்ப்பா. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இன்னைக்கு திங்கக்கிழமை அறுபத்தி ஆறு நாள் கழித்து என்ன நாளாக இருக்கும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிசி எக்ஸாம்ல, போலீஸ் எக்ஸாம்ல கேட்டிருக்கோம். சரிங்களா?
அப்ப பாருங்க, இன்னைக்கு திங்கக்கிழமைன்னு சொல்லிட்டான். அறுபத்தி ஆறு நாள் கழித்து என்னன்னு கேட்டான். அப்ப அந்த அறுபத்தி ஆறை ஏழால வகுங்க. சரிங்களா? ஓகேவா? அப்ப ஏழு நாற்பத்தொம்போது, எட்டு ஏழு ஐம்பத்தாறு, ஒன்பது ஏழு அறுபத்தி மூணு, பத்து ஏழு எழுபது. அப்போ ஒன்பது ஏழு அறுபத்தி மூணு முழுமையா வெளியே போயிடுது. அப்ப அறுபத்தி ஆறுல அறுபத்தி மூணு போச்சுன்னா மூணு நாள் மீதி இருக்கு. மீதி எத்தனை மட்டும் கண்டுபிடிச்சா போதும், மீதிலாம் இதுவும் வேற எதுவும் தேவையில்லை. அப்ப மீதி மூணு நாள் இருக்கு. புரியுதுங்களா? புரியுது. அப்போ இன்னைக்கு திங்கக்கிழமை. ஸோ இன்னைக்கு திங்கக்கிழமைனா நாளைக்கு முத நாள் செவ்வாய்க்கிழமை, நாளானிக்கு ரெண்டாவது நாள் புதன்கிழமை, மூணாவது நாள் வியாழக்கிழமை. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளவுதான். அட கடவுளே, எவ்வளோ ஈஸியா இருக்குது. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. தெளிவா புரியுதுங்களா? ரைட். ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இன்று சனிக்கிழமை எனில் இருபத்தி ஏழு நாள் கழித்து என்ன நாளாக இருக்கும் அப்படின்னு கேட்டான். அப்ப இன்னைக்கு சனிக்கிழமைன்னு சொல்லிட்டான். ரைட்டு. இருபத்தி ஏழு நாள் கழித்துன்னு சொல்லிட்டான். அப்ப இருபத்தி ஏழு ஏழால அடிங்க, மீதி ஒரு குறிப்பிட்ட நம்பர் வரும். அதுல இப்ப சனின்னா நாளைக்கு ஞாயிறு, அது மறுநாள் திங்கள், அப்படியே போகணும். சரிங்களா? ஆப்ஷன் ஏ திங்கள், பி வந்து புதன், சி வந்து வெள்ளிக்கிழமை, டி வந்து சனிக்கிழமைன்னு சொல்லியிருக்கான். ஆன்சர் போட்டிங்களா? அவ்வளோதான். இதுனா ஒரு பெரிய விஷயமா? ஜஸ்ட்டு இருபத்தேழு ஏழு வகுத்தா ஒரு மீதி ஒரு மூணு நாள் ஏதோ ஒரு டேட் கிடைக்கும், அதாவது நாள் கிடைக்கும், மூணு நாள் நாலு நாள்னு. அதை நீங்கள் கவுண்ட் பண்ணி போட்டால் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு ஹோம் ஒர்க் தான் கொடுத்துருக்கேன், எதுவும் சொல்ல. சரிங்களா? மறக்காம ஆப்ஷன் அதாவது கமெண்ட் கொடுத்துருங்க. சரிங்களா? கமெண்ட் பண்ணாதான் கரெக்டாக நீங்கள் போகிறீங்களா இல்லையான்னு நான் பார்க்க முடியும். ஓகேங்களா? அடுத்தது இந்த நாலாவது கேள்வி. இன்னைக்கு நான் ரொம்ப வளர்றேன். ரைட். அதாவது இது டென்த்து நியூ புக்கில் இருக்குங்க. இன்று செவ்வாய்க்கிழமை, என்னுடைய மாமா வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு பிறகு வருவதாக கூறினார். அப்போ எங்கள் மாமா வந்து எந்த கிழமை வருவாரு அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் ரியல் லைஃப் கொஷின். சரிங்களா? இது ஜென்ரலாகவே நம்ம வந்து நான் இன்னும் ஒரு அடுத்த மாதம் வரம்பா, முப்பது நாள் கழிச்சு வரம்பாலாம் சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? அப்போ அன்னைக்கு என்ன கிழமைன்றத நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க, இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க மாமா வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் வருவேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நாற்பத்தஞ்சு ஏழால அடிச்சிருங்க. அடிச்சா என்ன வரும்? ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டுன்னு வருங்க. ஏழு நாற்பத்தொம்போது ஆயிடும். சரிங்களா? அப்போ ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு முழுமையாக வெளியே போயிடுது. மீதி எவ்வளோ இருக்குது? நான் நாற்பத்தஞ்சுல நாற்பத்தி ரெண்டு போச்சுன்னா மூணு நாள் இருக்குது. கரெக்டா புரியுதுங்களா? சரி, அப்போ மூணுன்னு கிடைக்குது. ஓகேவா? இந்த மூணுன்றது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. அப்போ நாளைக்கு முதல் நாள் வந்து புதன்கிழமை, நாளை மறுநாள் ரெண்டாவது நாள் வந்து வியாழக்கிழமை. மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. ஆப்ஷன் பி தான், சாரி சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. டென்த்து நியூ புக்கில் கொடுத்துருக்கான். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏபிஜிபி டாபிக் முன்னாடி இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்க, தெரிஞ்சுப்பீங்க. அடுத்தது கேள்விங்க. அடுத்தது இங்க பாருங்களேன், அட கடவுளை, என்னயா இது, ஒரு பேராகிராஃப் கொடுத்து வச்சிருக்கான். டென்த்து நியூ புக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். சரி, என்ன கேட்டிருக்கான்னு பார்ப்போம், புரியுதான்னு. சரிங்களா? கலா மற்றும் வனி இருவரும் நண்பர்கள். இன்று எனது பிறந்த நாள், ஓகே என கலா கூறினாள். சரி, வனியிடம் வாணியிடம் உனக்கு உனக்கு பிறந்த நாள் நீ எப்போது கொண்டாடுவாய் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து வாணி சொல்றாங்க, இன்று திங்கக்கிழமை இல்லையா, என் என்னுடைய பிறந்த நாள் வந்து எழுபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடியே நான் கொண்டாட்டேன் அப்படின்னு பதில் சொல்றாங்க. அப்போ வா வாணியின் பிறந்த நாள் எந்த கிழமை வந்திருக்கும் என கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவ்வளவுதான், பெரிய உருளை உடையாளெல்லாம் இல்லை. கலா வாணின்ற ரெண்டு பெண்கள் ஃப்ரெண்ட்ஸு ஜாலியாக விளையாடிங்கிறாங்க. இன்னைக்கு வந்து கலாவுக்கு பிறந்த நாளாங்க. Super, happy birthday, right. இப்போ என்ன வந்து எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்லையா, உனக்கு என்னைக்கு பிறந்த நாளுன்னு கலா வந்து வாணிக்கிட்ட கேட்குறாங்க. வாணி உடனே சொல்கிறாங்க, அடடே என் பிறந்த நாள் வந்து எழுபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்துச்சா, இன்னைக்கு போய் கேட்குறியா அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா இன்னைக்கு என்ன கிழமைன்னு சொல்லிட்டான், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமைன்னு சொல்லிட்டான். அப்போ எழுபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி என்ன கிழமையா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கான். இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும். ஏன்னா இங்கே பாருங்க, நம்ம மாமா வந்து பார்த்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, மாமா வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் வரேன்னு சொன்னார். நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் வரேன்னு சொல்லியிருக்காரு. சரியா? இந்த கேள்வியும் இன்னைக்கு திங்கக்கிழமை எழுபத்தஞ்சு நாளைக்கு பின்னாடி என்ன கிழமைன்னு கேட்குறான். அது முன்னாடி, இது பின்னாடி. ஐயோ, அப்ப என்ன சார் பண்றதுன்னா ஒன்றும் இல்லை, முதல்ல நம்ம நார்மலாக போடுவோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். சரிங்களா? கொஸ்டின் புரியுதுங்களா? புரியுது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், எழுபத்தி அஞ்சை நான் ஏழால வகுக்கணும். கரெக்டா? அப்போ ஓர் ஏழு ஏழு பைத்தி ஏழு எழுபது போயிடுது. கரெக்டா? மீதி எவ்வளோ இருக்கு? அஞ்சு நாள்னு கிடைக்கும். ஆமாம், ஓகேங்களா? ரைட். அப்போ இன்னைக்கு திங்கக்கிழமை இது, இப்போ இதே இந்த கணக்கா இருந்தா இதுல பாருங்களேன், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லிட்டான். அஞ்சு நாளைக்கு அப்புறம்னா நம்ம கூட்டிட்டு போகணும், முன்னாடி போகணும். இப்போ செவ்வாய்னா புதன், வியாழன், வெள்ளி, சனி அப்படின்னு போகணும். கரெக்டா? ஆனா இதுல என்ன சொல்லியிருக்கான், எழுபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சு. அப்போ நமக்கு மீதி அஞ்சு கிடைச்சிருக்கு. இந்த அஞ்சு எப்படி போனோம், ரிவேர்ஸ்ல போகணும். அவ்வளவுதாங்க. ஓகேவா? அதாவது ஃபியூச்சரை பற்றி கேட்டானா புரிஞ்சுங்க, ஃபியூச்சரை பற்றி கேட்டால் நம்ம முன்னாடி போவோம். இன்னைக்கு திங்கள்னா செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளின்னு, ஓகேவா? இது பின்னாடி. ஸோ பின்னாடி வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், இன்னைக்கு திங்கள்னா இதுக்கு பின்னாடினா வரும் ஞாயிறு, அதுக்கு பின்னாடினா வரும் சனி, அதுக்கு பின்னாடி வெள்ளி, அப்படி ரிவேர்ஸில் வரணும். ஓகேவா? புரியுதுங்களா? கொஸ்டின் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா போதும். அப்போ இங்கே திங்கக்கிழமைன்னு சொல்லிட்டா அஞ்சு நாளைக்கு பின்னாடி வரணும், சரிங்களா? அப்போ இங்கே திங்கள்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும், ஞாயிறுன்னு வரும் பின்னாடி. அதுக்கு அடுத்தது ரெண்டு வந்து சனின்னு வரும், மூணு வந்து வெள்ளின்னு வரும், நாலு வந்து வியாழன் வரும், அஞ்சு வந்து புதன் வரும் ரிவேர்ஸ்ல. ஓகேவா? அப்போ புதன்கிழமை ஆப்ஷன் பி தான் சரியானது. ஓகேங்களா? புரியுதா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ஃபியூச்சரை பத்தி கேட்டா நீங்க திங்கள் செவ்வாய் புதன் அப்படின்னு போனோம், சரிங்களா? இதே வந்து பின்னாடி வருது அப்படின்னா நீங்க என்ன பண்ணும், திங்கள்னா அதுக்கு அடுத்தது பின்னாடி ஞாயிறு, அதுக்கு அடுத்தது ச சனி, அதுக்கு அடுத்தது வெள்ளி, அதுக்கப்புறம் வியாழன், அதுக்கப்புறம் புதன். அஞ்சு அடிச்சா அப்ப புதன்கிழமை. அவ்வளவுதாங்க. தெளிவா புரிஞ்சிச்சா? நான் குழப்பல, ஜஸ்ட் அஞ்சு கேள்விலேயே முடிச்சுக்கிறேன். சப்போஸ் எனக்கு புரியல சார், இன்னும் கொஞ்சம் கொஸ்டின் இருந்தால் நல்லா தெளிவாக புரியும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் வேணா இன்னும் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் தரேன். ஏன்னா ஆர்ஆர்பி பிசி எக்ஸாம்லாம் நிறைய கேட்பாங்க. நம்ம குரூப் ஃபோர்லேயும் ரெண்டு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் போ சொல்கிறத பொறுத்து தான் இருக்குங்க. சரிங்களா? புரியுதுங்களா? ரைட். அடுத்த கேள்விங்க. அடுத்த கேள்வி இப்போ இது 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 வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடுத்த மாடலாக இருக்கும். நான் எதுக்கு இந்த வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணோம், நான் என்ன பண்ணுறது, தனி பார்ட்டாகவே இன்றைக்கே போடுறேன், அதில் பார்த்துக்குங்க. ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் டைம் பேஸ் பண்ணி கேட்டிருப்பாங்க. அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். Bye brother and sister.